இனிய காலை வணக்கம் சிவ பக்த அடியார்களே. இன்று பிரான்ஸ் நாட்டிலே பாரிஸ் நகரில் உள்ள லாக்கூரநெவ் என்ற பகுதியில் சொர்ணலிங்கேஸ்வர பெருமான் சொர்ணாம்பிகா தேவியோடு சமேதராக எழுந்தருளி இருக்கின்ற அந்த லாக்கூர்ணவ் பகுதியில் திருவிழா தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டு வந்து கொண்டிருக்கின்ற கால பகுதியிலே இன்று சொர்ணலிங்கேஸ்வர பெருமானின் தேவஸ்தானத்தில் தேர் திருவிழா ஆரம்பமாகி இன்று தேர் திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கின்றது. தேர் பவனி வந்து என் பெருமான் இப்போது வாசலில் முன்னதாக நின்று அர்ச்சனைகள் செய்து அடியார்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற இவ்வேளையிலே அடியார்கள் மழை வெள்ளத்தையும் பாராது தூர இருந்தெல்லாம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். எம் பெருமானின் அருளாசி வேண்டி அடியார்கள் புடைசூழ அங்கே தேர் வடம் பிடித்து அடியார்கள் இழுத்து கொண்டு வந்து தேர் இருப்பிடத்திற்கு கொண்டு செல்வதற்காக வாசலில் முன்றலில் நின்று எம்பெருமான் அடியார்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். இவ்வேளையிலே சிறியவர்கள் பெரியவர்கள் என்று எல்லோரும் கைகூப்பி வணங்கி அந்த மழை தண்ணியை கூட பாராமல் எல்லோரும் நின்று எம்பெருமானை தரிசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வேளையில் அங்கே அடியார்கள் ஒவ்வொரு பகுதியாக வேறு வேறு இடங்களில் இருந்தெல்லாம் வந்த வண்ணம் தொடர்ச்சியாக இருக்கின்றார்கள். எது எவ்வாறு இருந்தபோதும் உள்ளே எம்பெருமானை ஆலயத்திற்குள் செல்வதற்கு முன்றலில் இருக்கின்ற அடியார்கள் கொஞ்சம் இடம் விட்டு கொடுத்தால் நல்லதென்று மற்ற அடியார்களும் வேண்டுகோள் விடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் இவ்வேளையிலே இந்த அடியார்களின் வேண்டுகோள் கிணங்க அந்த தேர் இங்கே முன்னதாக நகர்ந்து வந்து இருப்பிடத்துக்கு செல்லுகின்ற பொழுது உள்ளே சென்று எம் பெருமானையும் தரிசிப்பவர்கள் அங்கே தரிசித்துக் கொள்ளலாம். அதன் வாயிலாக இப்போது இங்கே எம்பெருமான் தேரிலே இருந்து மெல்ல நகர்ந்து உள்ளே செல்வதற்காக காத்திருக்கின்றார். உள்ளே வந்து சென்று அங்கிருந்து காவடிகள், தீச்சட்டி, பாற்குடங்கள் பவனி வர எம்பெருமான் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அதனூடாக இங்கே அடியார்களும் அதை சுற்றி தேரை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லோரும் இடம் விட்டு எம்பெருமான் செல்வதற்கும் நீங்களும் நெரிசலுக்குள் நின்று சிக்குண்டு போகாமல் ஒவ்வொரு பகுதியாக தள்ளி தள்ளி நின்று அடியார்களுக்கு மற்றவர்களும் வணங்குவதற்கு இடம் விட்டு கொடுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றார்கள். பக்த அடியார்களே, சொர்ணலிங்கேஸ்வரர் பெருமானின் அருளை வேண்டி எல்லோரும் நலம் பெற்று வாழ வேண்டும். நல்ல ஆரோக்கியமும் உடல் நலத்தோடும் வளங்களோடும் இருக்க வேண்டும் என்று எம்பெருமானை நாங்களும் வேண்டி நிற்கின்றோம். எம்பெருமான் சொர்ணலிங்கேஸ்வர பெருமான் நீங்கள் வணங்குகின்ற பொழுது அவர் உங்களை கைவிட்டு விடமாட்டார். தொடர்ச்சியாக எம்பெருமானை வணங்கி நீங்கள் வந்து நேர்த்திகளை வைத்து பாருங்கள், அவரும் பூர்த்தி செய்து விடுவார். எம்பெருமானுக்கு அரோகரா கோஷம் பாடுங்கள். பின்னே நின்று பஜனை பாடுகின்றார்கள். அவர்களுக்கு பின்னால் நீங்களும் இணைந்து பஜனை பாடிக்கொண்டு வரலாம். எம்பெருமான் இப்போது தேவஸ்தான முன்றலில் இருந்து மெல்ல நகர்ந்து உள்ளே சென்று அங்கே உள்ளே இருந்து அர்ச்சனைகள் செய்பவர்கள் அங்கே செல்லலாம். தண்ணீர் பந்தலும் போட்டு உங்கள் தாகங்கள் தீர்க்கின்றார்கள். தண்ணீர் பந்தலில் குளிர்பானங்களும் மோர் போன்றவற்றையும் கொடுத்து உங்களை தாகம் தீர்த்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கே ஒரு பக்கமாக காவடியாடி கொண்டிருக்கின்றார்கள். தீச்சட்டி கொண்டுவர்களுக்கும் இடம் விட்டு விடுங்கள், அவர்களுக்கு இடையூறு கொடுக்காதீர்கள். அவர்களும் ஒரு பகுதியினராக வந்து செல்வதற்கு நீங்கள்தான் இடம் விட்டு கொடுக்க வேண்டும். எம் பெருமானுக்கு அரோகராகோஷம் போட்டு எம் பெருமானை உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் ஊடாக அடியார்களும் ஒரு பெரும் அரோகராகோஷம் போடும் பொழுது எம் பெருமான் அடியார்களுக்கும் அருள்பாலிப்பார். அதனூடாக நீங்கள் சகல சௌபாக்கியங்களும் பெற்று வாழ்வீர்கள் என்றும் இந்த வேளையிலே நீங்கள் அனைவரும் ஒன்று கூடி எம் பெருமானை தரிசித்துக் கொள்ளுங்கள். எம் பெருமான் வேண்டுதல் வேண்டும் வரமெல்லாம் கொடுத்து வேண்டுதற்கு உரியவராகவே அவர் இருக்கின்றார். இந்த இடத்திலே நீண்ட காலங்களாக இருந்து உங்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டு வருகின்ற சொர்ணலிங்கேஸ்வர பெருமான் அவர் சகல சௌபாக்கியங்களையும் தரக்கூடிய வல்லமை பொருந்தியவராக இருக்கின்றார். இந்த தேவஸ்தானத்திலே வந்து நீங்கள் பூஜை முடிந்த பின்பு அன்னதானங்களும் வழங்கப்படும். அதிலே இருந்து உங்கள் போசனங்களையும் முடித்து நீங்கள் வீடு செல்லலாம். அதுவரைக்கும் நீங்கள் காத்திருந்து அடியார்கள் அனைவரும் ஒரு மற்றவர்களுக்கு இடையூறு இல்லாமல் ஒவ்வொருத்தரும் நீங்கள் தனித்தனியாக ஒவ்வொரு பகுதியினருக்கு இடம் விட்டு கொடுங்கள். அதனால்தான் நீங்கள் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தர் தனித்தனியாக கவனிக்க வேண்டிய தேவை வராது. நீங்களே பார்த்து கொள்வது நல்லபடியாக இருக்கும். அங்கே தொண்டர்களும் கூட நின்று உங்களுக்கு ஒழுங்குபடுத்தி கொடுக்கின்றார்கள். அந்த தொண்டர்களையும் நீங்கள் அவர்களுக்கும் இடையூறு வழங்காமல் நீங்கள் நின்று வணங்குமாறு வேண்டப்படுகின்றீர்கள். பெருமானுக்கு அரோகராகோஷம் போடுங்கள். சிவாய நம.
தனியா வந்தறியா?